அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. vallalar பெருமைகள் யூடியூப் சேனல்ல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சில அன்பர்கள், ஐயா இறைவனிடம் நம்ம பக்தியோடு இருக்கணும்னு சொல்றீங்க, அந்த பக்தியோடு இருக்கணும்னா நம்ம எப்படி இருக்கணும், நம்ம என்ன விண்ணப்பம் வைக்கணும், நம்முடைய நிலை எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதற்கு அவங்களுக்கெல்லாம் சில பதில் கொடுத்துருக்கிறேன். நாம முழு பக்தியோட இறைவனிடம் சரணடையணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். சரி, சரணடைகிறது அப்படின்னா என்னங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரணடைதல் அப்படின்னா அதுக்கு எப்படி நம்ம பொருள் கொடுக்கறது? மிகப்பெரிய அளவுல கொடுக்கறதா இருந்தா தன் உடல், தன் பொருள், தன் ஆவி அனைத்தையும் முழுமையாக இறைவனிடம் ஒப்படைப்பது சரணடைவதின் உச்சம் அப்படின்னு வரும். முதல்ல இதெல்லாம் சாத்தியப்படுமா, எல்லாவற்றையும் நம்மளால கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு பெருமானாருடைய இரண்டு பாடல்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப துணையா இருக்கு. அந்த பாடல்களை நம்ம தொடர்ந்து படிச்சுக்கிட்டு வந்தோம்னா, அந்த பாடல்ல இருக்கிறது படி நாம வழிபாடு செஞ்சோம்னா சரணடைதல் என்பது துவங்க தொடங்கிவிடும். அது என்ன பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவருள் விளைதல் அப்படிங்கிற தலைப்புல பெருமானாருடைய ஒரு பாடல் இடம்பெற்றிருக்குது. அதுல பெருமான் சொல்றாங்க, தந்தையும் தாயும் குருவும் யான் போற்றும் சாமியும் பூமியும் பொருளும் சொந்த நல் வாழ்வும் நேயமும் துணையும் சுற்றமும் முற்றும் நீ என்றே சிந்தை உற்று இங்கே இருக்கின்றேன், இது நின் திருவுளம் தெரிந்ததே எந்தாய், நிந்தை செய் உலகில் யான் உளங்கலங்கள் நீதியோ நின் அருட்கு அழகோ அப்படின்னு பெருமானார் கேட்கிறாங்க.
அதாவது இறைவனிடம் நாம் என்ன விண்ணப்பம் வைக்கணும்னா, இந்த உலகில் நாம பிறவி எடுக்கும் பொழுது, இப்போ எனக்கு நான் இந்த பிறவியில இருக்கிறேன், எனக்குன்னு ஒரு அப்பா அம்மா இருக்கிறாங்க, ஒரு குரு இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, குழந்தைகள் இருக்கிறாங்க, சுற்றம் இருக்கிறாங்க, நட்பு இருக்கிறாங்க, இப்படி எல்லாமே இருக்கிறாங்க இல்லையா? இதுவே என்னுடைய போன பிறவியில என்னுடைய அம்மா அப்பா வேறொருத்தவங்களா இருந்திருப்பாங்க. நான் ஆணா பிறந்திருந்தா என்னுடைய மனைவி வேற ஒருத்தவங்களா இருந்திருப்பாங்க. ஒருவேளை நான் பெண்ணாக பிறந்திருந்தால் என்னுடைய கணவன் வேறராக இருந்திருப்பாங்க, என்னுடைய குழந்தைகள் வேற குழந்தைகளாக இருந்திருப்பாங்க. ஆக நாம் ஒவ்வொரு பிறவிகளாக மாறி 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 வந்து கொண்டே இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு பிறவியிலும் புது புது விதமான உறவுகளும் சுற்றமும் நட்பும் வந்து கொண்டும் போய்கொண்டும் தான் இருக்கிறது. இந்த உண்மையை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிடணும். அப்ப உண்மையிலேயே நமக்கு யாரு அம்மா அப்பாவா இருப்பா அப்படின்னு பார்த்தா இறைவன் தான் நமக்கு அம்மா அப்பாவா இருக்கிறான். இறைவன் அம்மா அப்பா மட்டுமல்ல, எல்லா விதமான உறவுகளும் இருப்பதாக யார் இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைவனாகத்தான் இருக்க முடியும். அதுதான் பெருமான் சொல்றாங்க, தந்தையும் தாயும் குருவும் யான் போற்றும் சாமியும் பூமியும் பொருளும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பா, என்னுடைய அப்பா யார் தெரியுமா? நீதான்ப்பா என் அப்பா. என்னுடைய அம்மா யார் தெரியுமா? நீதான்ப்பா என்னுடைய அம்மா. என்னுடைய குரு, எனக்கு யாரு ஞானத்தை கொடுக்க முடியும்? எனக்கு யார் அறிவை கொடுக்க முடியும்? என்னுடைய அப்பா அம்மாவா இருக்கிற நீதான் குருவாவும் இருந்து எனக்கு ஞானத்தை கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, நான் போற்றக்கூடிய சாமி யாரு? ஒரே சாமி தான், அது நீதான் இல்லையா? இறைவன்கிட்ட இப்படியெல்லாம் நம்ம பேசணுங்க. பெருமான் நமக்கு பேசுறதுக்காகத்தான் இந்த பாடல்கள் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஏதோ போனோம், பாமாலைகளால இறைவனை வாழ்த்தணும், மலர் மாலைகளை சூடணும், கற்பூர ஆராதனை காமிச்சோம் வந்தோன்னு இருந்துடக்கூடாது. இறைவனிடம் பேச வேண்டும். என்னுடைய தந்தையாக, என்னுடைய தாயாக, என்னுடைய குருவாக, என்னுடைய சாமியாக, என்னுடைய பூமி, நான் இப்போ ஒரு வீடு வச்சிருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பூமியாக, என்னுடைய பொருள்கள், என்னுடைய காசு பணம், இதெல்லாமே இந்த பொருள்கள், சொந்த நல்வாழ்வு. இப்ப நான் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன் இல்லையா, இந்த நல்ல வாழ்க்கையும் நேயமும் என்னுடைய நட்புகளும் எனக்கு துணையும். இந்த உலகத்துல எனக்கு பிரச்சனைன்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், யாரால என்ன பிரச்சனை இல்லைன்னு காப்பாற்ற முடியும்? இறைவனாலதான் காப்பாற்ற முடியும், வேற யாராலையும் காப்பாற்ற முடியாது. அப்படி இறைவன் காப்பாற்றுவதற்கு கருவிகளாக பிறர் பயன்படலாமே ஒழிய, உண்மையில் நம்மை அனைத்து இடர்களில் இருந்தும் காப்பாற்றக்கூடியவன் இறைவன் ஒருவனே. துணையும் சுற்றமும் என்னை சுற்றி கொண்டு இருப்பவர்களும் முற்றும் நீ என்றே.
சிந்தை உற்று இங்கே இருக்கின்றேன். இது எல்லாமே நீதான்ப்பா, இது நீதான், வேற யாருமே எனக்கு கிடையாது. என் அம்மா, அப்பா, மனைவி, குழந்தைகள், வாழ்க்கை எல்லாம் நீயா தான் இருக்கிற. வேற யாரும் எனக்கு தெரியாது. வேற யாரும் எல்லாருமே என்னை போல வந்து வந்து போய்கிட்டு இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. யாரும் இங்க நிலையா இல்லையே. நிலையா இருப்பவன் இறைவனாகிய நீ ஒருத்தன் தானே. இதுதாங்க சரணடைதல். இப்படியெல்லாம் இறைவன்கிட்ட பேசணும்னா நம்முடைய மனசு இருக்கு இல்லைங்களா, இந்த மனசு கல்லு போல இருக்கக்கூடிய மனசு உருக ஆரம்பிக்கும். சரி, இதெல்லாம் இறைவன் கிட்ட சொல்லணுமா? ஏன் இறைவனுக்கு தெரியாதா? அதுதானே உண்மை அப்படி சொல்றீங்க இல்லையா? பெருமான் ஒரு பாடலை சொல்றாங்க, என்னதான் இறைவனுக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் கேளா குறையே குறை அப்படின்னு பெருமான் ஒரு இடத்துல கொடுக்குறாங்க. அப்ப நம்ம கேட்கணும், நம்ம சொல்லணும். இறைவனுக்கிட்ட சொல்ல சொல்ல, கேட்க கேட்க நம் மனம் பக்தியில் திளைக்க துவங்கிவிடும். எவருடைய மனம் தூய மனமாக மாறி பக்தியில் திளைக்கிறதோ அங்குதான் சரணடைதல் மற்றும் சரணாகதி என்பதற்கான ஆரம்ப புள்ளியும் துவங்கும். சிந்தை உற்று இங்கே இருக்கின்றேன், இது நின் திருவுளம் தெரிந்ததே. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, உனக்கு தெரியும், உனக்கு தெரியும், உன் திருவுளத்துக்கு தெரியும். தெரிந்தும் எந்தாய் என்னுடைய அம்மாவே, நிந்தை செய் உலகில், இந்த உலகத்துல நான் என்ன பண்ணினாலும் சரி, என்னை இந்த உலகம் நிந்தைதான் செய்யும், என்னை குறைதான் சொல்லும். நான் எது செய்தாலும் அதை குறையாக சொல்வது இவர்களின் இயல்புதான். அப்படி இந்த நிந்தை செய்யக்கூடிய இந்த உலகில் யான் உளங்கலங்கள், நாம் உள்ளம் கலங்கி போறது நீதியாப்பா? உன் அருட்கு அழகா, உனக்கு அழகா சொல்லு. இறைவன்கிட்ட பேசணுங்க. நீ எவ்வளவு பெரிய ஆள், நீ தானே என்னைய பெத்த, நீ தானே என்னை வளர்த்த, நீ தானே இது எல்லாத்தையும் கொடுத்த. இங்க எல்லாரும் என்னைய குறை சொல்றாங்களே, அந்த குறை சொல்றதை கேட்டு என் மனசு கஷ்டப்படுதே, உள்ளம் கலங்கி போதே, இது நீதியா? உன் அருட்கு அழகா சொல்லுப்பா, உன்னே தான் கேட்கிறேன், சொல்லு அப்படின்னு நீங்க வேண்டி பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனம் சரணாகதி அடைவதற்கு தயாராகி விட்டது என்று பொருள். அதே இது இன்னொரு பாடல், பெருமானாருடைய இன்னொரு பாடல். அந்த பாடல் பார்த்தீங்கன்னா இன்னும் இதனுடைய உச்சத்துல போகும். இதெல்லாம் பெருமானார் இறைவனிடம் விண்ணப்பமாக வைத்த பாடல்கள். அதனால இந்த பாடல்கள் எல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தற் சுதந்திரம் இன்மை, அது பாருங்க தலைப்பே, இது பெருமானார் கொடுத்த தலைப்பு இல்லை, அன்பர்கள் கொடுத்த தலைப்பு தான். இருந்தாலும் எவ்வளவு பொருத்தமாக இருக்கு பாருங்க. தற் சுதந்திரம் இன்மை, எனக்கு சுதந்திரமே கிடையாது. அது ஐயா சொல்றாங்க அந்த பாடல்ல, பாட்டு வித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் பணிகின்றேன் பதியே நின்னை கூட்டுவித்தால் கூடுகின்றேன் குலைவித்தால் குலைகின்றேன் குறித்த ஊனை ஊட்டுவித்தால் உண்கின்றேன் உறக்குவித்தால் உறங்குகின்றேன் உறங்காது என்றும் ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன் அந்தோ இச்சிறியேனால் ஆவதென்னே. இந்த சின்ன பையனால ஆகுறது என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாதுப்பா, ஒண்ணுமே கிடையாது. எனக்கு எந்த சுதந்திரமும் கிடையாது. நான் மானிடனாக பிறக்கின்ற பொழுது எனக்கு ஒரு சின்ன அறிவை இறைவனாகிய நீ கொடுத்தேங்கிறது என்னமோ உண்மைதான். ஆனா நான் அந்த சின்ன அறிவை வச்சுக்கிட்டு 10 நல்ல விஷயம் செஞ்சா 100 தப்பான விஷயம் செஞ்சிடறனே, அதுக்கெல்லாம் காரணமா என் மனசு இருக்கே, நான் என்ன பண்றது? அதனால நான் என்ன பண்ணிடுறேன், இன்னையில இருந்து நான் எதையும் பண்ண போறதில்லை, என்னால் ஆக போறது இங்க எதுவும் கிடையாது, எல்லாத்தையும் நீ ஏற்கனவே முடிவு பண்ணிட்ட. அதனால பாட்டு வித்தால் பாடுகின்றேன். உன்னைய பத்தி நீ பாட சொன்னீன்னா, சொல்றது மட்டும் இல்ல, பாட வச்சீனா நான் பாடுறேன். பணிவித்தால் பணிகின்றேன், உன்னைய வணங்க சொன்னீன்னா நான் வணங்குகிறேன். பதியே நின்னை கூட்டுவித்தால் கூடுகின்றேன். உன் கூட கூடி இருக்கணுமா, உன்னுடைய அருள் நெறியில இருக்கணுமா, அப்படி நான் இருக்கணும்னா நீ தான் கூட்டு வைக்கணும். நான் எங்க போய் கூட்டுறது? எனக்கு அறிவு கிடையாது, அந்த சின்ன அறிவு அந்த அளவுக்கெல்லாம் போகாது. அதனால பதியே நின்னை கூட்டுவித்தால் கூடுகின்றேன், குலைவித்தால் குலைகின்றேன். நீ குலைஞ்சு போக சொல்லு, என்னை அப்படியே அப்படியே உருகி போக சொல்லு. நீ உருகி போக வச்சா, நீ குலைவித்தால் நான் குலைகின்றேன். குறித்த ஊனை ஊட்டுவித்தால் உண்கின்றேன். இந்த பாடலை இதாங்க அற்புதமான வார்த்தைகள். என்ன சாப்பிட்றோம் இல்லையா, நம்மளாம் இப்ப தட்டுல சாப்பாடு போட்ட உடனே எடுத்து அப்படியே சாப்பிட்றோம். பெருமான் சொல்றாங்க, குறித்த ஊனை, உண்ண உணவு, உணவை ஊட்டுவித்தால் உண்கின்றேன். நீ ஊட்டி விட்டினா நான் சாப்பிட்றேங்கிறார் ஐயா. எப்படிங்க? நான் எடுத்து சாப்பிட்றதில்ல, இறைவன் தட்டை கொடுத்தான், தட்டுல சாப்பாடை போட்டான், அதோட இறைவனுடைய வேலை முடிஞ்சிருச்சுன்னு இல்லை, நீ ஊட்டி விடு, நீ ஊட்டி விட்டினா நான் சாப்பிட்றேன். குறித்த ஊனை ஊட்டுவித்தால் உண்கின்றேன், உறக்குவித்தால் உறங்குகின்றேன். நான் சாப்பிட்டேன்ல, ஊட்டி விட்டுட்டு இல்ல, எனக்கு தூக்கம் வரும்ல, தூக்கம் வந்த நீ தூங்க வையே, உன் மடியில வச்சு தாலாட்டு பாடு. என்னுடைய அம்மா நீதானே, என்னுடைய அப்பா நீதானே, அப்ப என்னை தூங்க வைக்க வேண்டியது யார் வேலை? உறக்குவித்தால் உறங்குகின்றேன், உறங்காதென்றும். ஒருவேளை நீ தூங்க வேணாம்னு சொன்னீன்னு வச்சுக்கயேன், தூங்காம ஆட்டம் ஆடுன்னு சொல்றேன்னு வச்சுக்கயேன், உன்னுடைய பக்தி நெறியில் ஆடி பாடி மகிழ்னு சொல்லணும்னு வச்சுக்கயேன், உறங்காதென்றும் ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன். நீ உன்னுடைய பக்தி நெறியில் ஆட வச்சினா நான் ஆடுகின்றேன். அந்தோ இச்சிறியேனால் ஆவதென்னே.
முடிச்சிட்டாருங்களா? இவ்வளவுதாங்க சரணாகதி. ஆனா சொல்றதுக்கு ரொம்ப எளிமையா இருக்குல்ல? ஆனால் இப்படித்தான் சரணாகதி அடைய முடியும். இப்படி நீங்கள் சரணாகதி அடைந்தால் உங்களின் அனைத்து நிகழ்வுகளையும் இறைவன் பார்த்து கொள்வார். இதற்கு முக்கியமாக இருக்க வேண்டியது உங்களிடம் தன்முனைப்பு என்கின்ற நிலை இருக்கக்கூடாது. நான் செய்கிறேன், என்னால் செய்ய முடியும் என்கின்ற அந்த தன்முனைப்பை விட்டுவிட்டு எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் பெருமான் சொல்வார், சிவ சிந்தனையோடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக எந்த செயலை செய்வதாக இருந்தாலும், எதை பற்றி நினைப்பதாக இருந்தாலும், எதை பற்றி பேசுவதாக இருந்தாலும், இறைவா நீ நினைக்கின்றதோறும் நான் நினைக்கின்றேன், நீ பேச சொல்வதை நான் பேசுகின்றேன், நீ செயல்பட சொல்வதை நான் செயல்படுகின்றேன், நீயே என்னை காத்தருள வேண்டும் என்கின்ற விண்ணப்பத்தை இறைவனிடம் வைத்துவிட்டு, இறைவனாக இருக்கக்கூடிய நம் தெய்வமாகிய வள்ளல் பெருமானாரிடம் வைத்துவிட்டு இந்த உலகிகளில் நீங்கள் நடை போட்டால் இந்த உலகியலில் உங்களை சுற்றி நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளிலும் பெருமானார் உங்கள் உடன் இருப்பார். உங்களுக்கு முன்னால் பெருமான் நின்று கொண்டிருப்பார். உங்களுடைய அத்தனை செயல்களிலும் பெருமானாருடைய துணை இருக்கும். பெருமானார் உங்களை கைப்பிடித்து அழைத்து செல்வார். இதாங்க பெருமான் நமக்கு கொடுத்த உத்தரவாதம். உண்மை சரணாகதி அடைதல் என்கின்ற அந்த பெருநிலை. சரணாகதியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க. வள்ளலார் பெருமைகள் யூடியூப் சேனலோட தொடர்ந்து இணைஞ்சிருக்கிறீங்க. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் உங்களுடைய நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்க, லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருப்போம் வள்ளலார் பெருமைகளோடு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம். ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்காபயம். நன்றி, வந்தனம்.